இன்னைக்கு மூணாவது ஆத்திச்சூடி, இயல்வது கரவேல். ஔவை பாட்டிக்கு ஒரு நமஸ்காரம். I love you Avvai பாட்டி, I love you so much. இயல்வது கரவேல் அழகா சொல்லியிருக்கா பாருங்களேன். ஃபர்ஸ்ட் அறம் செய்ய மின், அது கூட அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லியிருக்கா. இது எல்லாமே கடவுள் நமக்கு கொடுத்த ஆக்சசரிஸ். நமக்கு பிறக்கும் போதே நமக்கு கடவுள் எல்லாத்தையும் அப்படி ஒரு பேக்கேஜாக நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பேக்கேஜை தான் அழகாக ஔவை பாட்டி வித விவரித்து விவரித்து ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கா. ஸோ அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்கா. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட கொடுத்துருக்கா. நேர்மை, நேர்மையாக இருக்க பழகு, உண்மையாக இருக்க, இதெல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கா. தர்மம் செய்யணும், அடுத்த வாழ்க்கு உதவணும் அப்படிங்கிற குவாலிட்டிஸ் எல்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் ஆறுவது சினம், சினத்தை கண்ட்ரோல் பண்ணு, அதுதான் அந்த அந்த உணர்வுகளை தான் நீ கண்ட்ரோல் பண்ணால் நீ நல்லா உயரலாம் அப்படின்னு ரெண்டாவது சொல்லியிருக்கா. மூணாவது என்ன சொல்லியிருக்கா? இயல்வது கரவே. இய இயல்வது கரவே, இயல்வது எவ்வளோ தூரம் உன்னால முடியுமோ, என்ன உன்னால முடியுமோ அதை நீ அடுத்த வாளுக்கு பண்ணு. கரவேல், கரவேல்னா குடு. அப்போ நீ வந்து என்ன என்ன கொடுக்கணும்? நிறைய பேர் ஒவ்வொருத்தரால் என்ன பண்ணுவா, சாப்பாடு கொடுப்பா. ஒருத்தர் சில பேர் வார்த்தைகள் நல்ல சாஃப்டா அருமையா அவளுக்கு ஆதரவா நாலு வார்த்தைகள் சொல்லுவா. சில பேர் அவளை வந்து சந்தோஷப்படுத்துவா. ஒருத்தர் வந்து ஒரு இதுல இருக்கா அப்படின்னா அவளை வந்து ச ஊக்குவிக்கணும், ஒரு சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அது அது ஒரு விதமான வார்த்தைகளை சொல்லி அவளை சமாதானப்படுத்துவா. இப்படி சில பேர் பணம் கொடுப்பா, சில பேர் உடைகள், இந்த துணிமணிகள்லாம் கொடுத்து இது. ஸோ எல்லாமே இயல்வது கரவேல். கண்டிப்பா நமக்கு முடியறது கண்டிப்பா கொடுக்கணும். கொடுக்கறது மட்டும் இல்லாம ஒருவேளை உனக்கு ஏதாவது விஷயம் தெரியுமானா அடுத்த வாளுக்கு கண்டிப்பா அதை நீ சொல்லி அவளை புரிய வைக்கணும். இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதெல்லாம் கடவுள் நமக்கு ஆக்சசரிஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. நம்மக்கிட்ட ஆல்ரெடி எல்லாத்தையும் கொடுத்து வச்சிருக்காரு. நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் அழகாக பாட்டி ரெண்டு ரெண்டு ஒரே ஒரு லைன், ஒரு ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை அழகாக சொல்லியிருக்கா. அது ரொம்ப பிடிக்கும். அது நாங்கெல்லாம் ராகத்தோட விடும். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது வேல், இப்படியே நாங்கள் அழகாக ராகத்தோட சொல்லும்போது, ஒரு கோரஸாக சொல்லும்போது அந்த வைப்ரேஷன்ஸே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். நிஜமாக ஔவை பாட்டி அந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்க. உங்கள் நான் சொல்லக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா share among your contacts. Bye.